முன் அகலம் எடுக்கும்போது ஐவுக்கு இருக்கிற பகுதியில் எடுத்தோம்னா எண்டு வரைக்கும் அளவு எடுத்துக்கணும். ஐ கட்டுற பக்கம் எடுக்கும்போது நாம் இந்த ஓப்பன் பீஸை விட்டுட்டு அகலம் எடுத்துக்கணும். இந்த தையல்ல இருந்து கைக்குழி பகுதி எண்டு வரைக்கும் தையலோடு சேர்த்து அளவெடுக்கிறோம் 9.5 இன்ச்சு. இதுக்கு கூட டாட் தைக்கிறதுக்கும் ஓப்பன் தைக்கிறதுக்கும் 3/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 10.25 இன்ச்சு அகலம் எடுக்கிறோம். இதில் இந்த பகுதியிலேயே நாம அளவெடுத்துக்கணும். இந்த சைடு அளவெடுக்கும் போது இந்த பட்டி ஜாயிண்ட்லேருந்து டாட் வரைக்கும் இழுக்காமல் அளவெடுக்கணும். அளவெடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு நேர் எண்டு வரைக்கும் அளவெடுக்கிறோம் 10.5 இன்ச்சு. இந்த 10.5 இன்ச்சுக்கு கூட 1/4 இன்ச்சு மட்டும் தையலுக்காக சேர்த்துக்கிறோம் ஓப்பன் பகுதியில் தைக்கிறதுக்காக. இதில் அகலம் 10.75 வருது. நமக்கு எந்த அளவு அகலம் அதிகமாக இருக்குதோ அதை பேஸ் பண்ணி நாம் அகலம் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது பட்டி தைக்கும்போது ஷார்ட்டேஜ் எதுவும் வராது.